படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான தனிச்சட்டம் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கோரிக்கை அமர்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் எவிடன்ஸ் அமைப்பினுடைய தலைவர் கதிர் அவர்களே சாதியானவ படுகொலைகள் எங்கே நடந்தாலும் அங்கே உடனடியாக சென்று அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அல்லது ஆறுதல் தரக்கூடிய இடத்தில் நின்று கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தொடர் கௌசல்யா சங்கர் அவர்களே எனக்கு பின்னால் இங்கே இந்த சாதி ஒழிப்பு களத்தில் பேசவிருக்கின்ற தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் மணி அவர்களே தொடர் தியாகு அவர்களே தொடர் திருமுருகன் காந்தி அவர்களே தொடர் நாகை திருவள்ளுவன் அவர்களே எழுத்தாளர் ஜெயராணி அவர்களே மரியாதைக்குரிய அண்ணன் சத்யராஜ் அவர்களே மரியாதைக்குரிய தொடர் அமீர் அவர்களே இந்த நிகழ்விலே எல்லோரும் இந்த அமர்வுக்கு வந்திருக்கிற அத்தனை பேருமே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாம் வந்து இங்கே வந்திருக்கிறோம் எதிரான பார்வையில் இல்லை எல்லோரும் ஒரே ஒத்த குரல் தமிழ்நாடு அரசே சட்டத்தை ஏற்று இதுதான் நம்முடைய கோரிக்கை அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாம் இன்றைக்கு வந்து இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்துகின்றோம் இதே கோரிக்கையாக வேறு விதமாகவும் இன்றைக்கி வந்து என்ன விதமான கோரிக்கை வைக்கிறான கவின் படுகொலை நடந்தவுடனே விடுதலை சிறுத்தைகளும் போராட்டம் நடத்தினோம் மற்ற கட்சியைச் சேர்ந்தவர்களும் அங்கே போராட்டம் நடத்தினார்கள் இன்றைக்கு இந்த காலத்தில் இடதுசாரிகள் அதாவது தொடர்ச்சியாக வந்து சிபிஎம்னுடைய தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று நடைவேணம்லாம் தரல் நாங்களும் அதில் கலந்து கொண்டோம் போல் அண்ணன் திராவிட விடுதலை கழகம் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் குளத்திருமணி அவர்களுடைய தலைமையில் தமிழ்நாடு முழுக்க இது குறித்து ஒரு பரப்புரை செய்தார்கள் இன்னமும் கூடுதலாக எவிடன்ஸ் அமைப்பு வந்து சாதி மறுப்பு திருமணம் செய்ய விரும்புகிறவர்கள் அங்கே போனாங்கன்னா அந்த திருமணத்தையும் செய்து முடிச்சும் தர்றாங்க அதுக்கான வாய்ப்பையும் தராங்க அண்ணன் குளத்திருமணியினுடைய அலுவலகத்துக்கு போனாலும் அந்த வாய்ப்பு கிடைக்கிது அதே போல் மக்கள் மன்றம் அமைப்புக்கு போனாலும் அது கிடைக்கிது ஆனால் நாங்கள் அந்த வேலையை செய்யலை ஆனால் நாங்கள் வந்து இந்த வேலையை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தினார்கள் செஞ்ச செய்கிறவங்கள இவங்க நாங்கள் செய்யவே இல்லை ஆனால் அந்த குற்றச்சாட்டு ஒரு அரசியல் ரீதியாக அதை சுமத்துக்கிறாரு என்பதற்காக சொல்கிறார் ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட்டு ஒரு ஒன்னாருபா கூலிங் கிளாஸ் அவர் சொல்கிற ஸ்டைல் அது தான் சொல்கிறாரு அவங்க இப்படி போட்டு பெண்களை ஏமாற்றுகிறார்கள் காதல் திருமணம் செய்கிறார்கள் என்று சொன்னார்கள் அது வந்து இளவரசன் படுகொலைக்கு பிறகு அவர் எடுத்த அந்த முடிவு அம்மா வந்திருக்கிறாங்க அவர் கோகுல்ராஜ் படுகொலையில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களும் இந்த களத்திலே வந்திருக்கிறார்கள் அவருக்கு கடுமையான மிரட்டல் வந்தபோது கூட ஏன்னா அந்த சமூகத்தை சார்ந்தவரை அவரை சொன்னார்கள் தீரன் சின்னமலை அவங்க அந்த யுவராஜுடைய சமூகம் தான் இவர் இவரே இப்படி செய்யலாமாங்கிறத கூட முகநூலில் நம்ம வந்து பார்த்துருக்கோம் ஆனால் இந்த சாதி ஒழிப்பு களத்திலே இல்லாமல் நின்று கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய களப்போராளிகள் தான் இந்த களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் நாம் இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு கோரிக்கை எழுந்தது என்று சொன்னேன் அது வந்து இந்த கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட சுர்ஜித் சுர்ஜித் சமூகம் கள்ளர் சமூகம் ஆகவே மீண்டும் வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள் அதற்காக ஊடகவியலாளர் சந்திப்பு அதற்கான பரப்புரையும் செய்ய ஆரம்பித்தார்கள் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை ஏன் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் மீண்டும் கோரிக்கை வைக்கும் பொழுது இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த படுகொலைகள் நிறைய ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த குற்றத்தை தொடர்ந்து அவர்கள்தான் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள் ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அதை எப்படி பார்க்கிறோம் என்றால் இந்த குற்றப்பரம்பரை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றிலே பிரிட்டிஷ் காலத்திலே பஞ்சாப் மாகாணத்திலே முதல் முறையாக இது நடைமுறைப்படுத்தப்பட்டது அந்த சட்டத்தின் அடிப்படையில் மொத்தம் இந்தியா முழுக்க ஒரு இரநூத்தி பதிமூணு சாதிகள் ஒருங்கிணைக்கப்பட்டது இந்தலாம் குற்றம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு சாதிகளை ஒருங்கிணைக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஒரு எண்பத்தி ஒம்பது சாதியை வகைப்படுத்துகிறார்கள் முதல்ல வந்து அங்கே பண்ணுறாங்க அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமு பதினொன்றில் வந்து ஒரு எண்பத்தி ஒம்பது சாதியை வந்து அவர்கள் வந்து குறிவைச்சு பண்ணுறாங்க அதில் வந்து கல்லர் மரவர் அகமுடையார் சமூகம் மட்டுமல்ல அதில் வந்து எண்பத்தி ஒம்பது சாதியில் குறவர் இருக்கிறாங்க வேட்டு கவுண்டர்கள் இருக்கிறாங்க அப்புறம் இன்னும் வந்து அந்த இதிலே வந்து தொம்பர் இருக்கிறாங்க கேப்மாரின் ஒரு சமூகம் வட வட மாவட்டங்களில் தமிழ்நாட்டை பொறுத்தளவு வட மாவட்டங்களில் பறையர்களும் குற்றப்பரம்பரை சட்டத்தில் சேர்க்கப்பட்டார்கள் அதில் அப்புறம் வந்து ரெட்டியாரில் ஒரு பிரிவு அதில் சேர்த்துருந்தார்கள் மொத்தம் இப்படி எண்பத்தி ஒம்பது சாதி வன்னி வன்னியர் வட வட மாவட்டங்களில் வன்னியர்களும் குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருக்கிறாங்க இந்த இந்த பிரிவுகளாக இருக்கிறாங்க அந்த சமூகமே குற்றப்பரம்பரை சட்டத்தில் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை அதில் குற்றம் விளைவிப்பதாக இவர்கள்லாம் ஈடுபடுகிறார்கள் கிரிமினலா இருக்கிறாங்க அப்படின்னு கண்டறிந்து ஒரு பத்து பேரோ இருபது பேரோ கொண்டு வந்து அதில் நிறுத்துகிறார்கள் இந்த தமிழ்நாட்டிற்குள் இந்த எண்பத்தி சாதியை வகைப்படுத்த வேண்டும் என்று சொன்னவர் ஒருவர் இருக்கிறார் அவர் தான் வந்து இந்த பட்டியலை பூரா கொடுக்குறாரு அவர் பேரு ராமானுஜி ஐயங்கார் அவர் அந்த பட்டியலை கொடுக்கிறார் இந்த சாதியெல்லாம் நீங்க சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு இது நடைமுறைப்படுத்துகிறார்கள் ஊர் மந்தையில ஒரு ஒரு நோட் இருக்கும் அந்த நோட்டில் வந்து இவரெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு போயிடணும் அதுக்கு ஒரு கல்லற அமைப்புன்னு ஒன்று உருவாக்குனாங்க யார் மதுரையில் இருக்கிற கலெக்டர் ராஜா ஐயர் இந்த ரெண்டு ரெண்டு பேரும் தான் இதை பண்றாங்க இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து அங்கங்க வெடிக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து உசிலம்பட்டியில் வந்து மாயாக்கால் உள்ளிட்ட பதினேழு பேர் இந்த படுகொலை இந்த இந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி பதினேழு பேர் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள் அப்பொழுது தேவருக்கு வயது பன்னிரெண்டு தான் அதே போல் வந்து தஞ்சை மாவட்டத்தில் வந்து கோபாலசாமி ரகுநாத ராஜாளியார் அவர் வந்து ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரை சந்தித்து இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் ஏன்னா தஞ்சை பகுதியில் ஈச நாட்டு கல்லர்கள் இருந்தாங்க அவர்கள் என் எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் இந்த பட்டியலில் நீக்கணும் சொல்லி அங்கே கோரிக்கை வைத்து அந்த சட்டத்தை அவர்கள் நீக்கினார்கள் அப்பொழுது தேவருக்கு வயது மூன்று வயது தான் இந்த சட்டத்திற்கு எதிராக முழுமையாக எல்லோரும் போராடி கொண்டிருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே சட்ட ஆணையத்தில் ஒரு தலைவர் இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் இந்த சட்டம் ஆளுநருடைய நூத்தி எட்டாவது பிரிவின்படி அந்த விதியின்படி யாரையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்று ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று ஒரு தலைவர் வந்து அதை கோரிக்கை வைக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் அந்த தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இது எத்தனை பேருக்கும் தெரியும் வெறும் கல்லர் அகமுடையார் மட்டுமல்ல இவ்வளவு சாதிகள் இருக்கு ஒரு சமூகத்தை குற்ற பரம்பரை என்று எப்படி வகைப்படுத்துவீர்கள் அதனுடைய தான் அந்த ஒன்டன் ஒன்டன் போடுறது இன்னைக்கு இன்னைக்கு தலித்துகள் மீது இந்த மாதிரி வந்து எதிராக போராடுறவங்க மேலே கூப்பிட்டு காவல் நிலையத்தில் உட்கார வச்சு வாங்கி இன்னொரு நிறையா தலித் இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகள் தலித் அமைப்புகள் சேர்ந்த தோழர்கள் எல்லாருமே வந்து ஒன்டனில் கையெழுத்து போடுறாங்க இது வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து சுப்பராயன் சமூகநிதி கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் அன்றைக்கு வந்து உள்துறை அமைச்சராக இருந்தார் அவர் இந்த சட்டத்தை நீக்குவதாக அறிவித்தார்கள் இந்த சட்டத்தை குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்படுகிறது என்று அவர் அறிவித்தார்கள் அறிவிக்கும் பொழுது சுப்பராயன் அவர்கள் சொன்னார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட ஆணையத்தில் சொன்ன தகவலின் அடிப்படையில் அவர் சொன்ன அந்த கருத்து அடிப்படையில் தான் இந்த சட்டத்தை நாங்கள் நீக்குகிறோம் என்று வெளிப்படையாக அறிவித்தார்கள் அந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த வாதத்தின் அடிப்படையில் அந்த ஆணையின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சட்டம் நீக்கப்பட்டு சாதாரணமில்லை இந்த சட்டம் நீக்கப்பட்டிருக்கிறது என்றால் வெறும் வந்து ஒருவர் போராடினார் என்றல்ல சுப்பராயன் அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறார்கள் இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் இந்த சட்டம் மிக மோசமானது இந்த சட்டத்தை நீக்குவதற்கு வழிவகை செய்தவர் புரட்சாளர் அம்பேத்கர் அவர்கள் எத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு புரட்சாளர் அம்பேத்கர் சிலைகள் அவமதிக்கப்படுகின்றன உடைக்கப்படுகின்றன எந்த சமூகத்தால் எந்த சமூகம் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னாரோ அந்த அவர்கள் இந்த வேலைகளை செய்கிறார்கள் எல்லோருக்கும் பொதுவான ஒரு தலைவராக அன்றைக்கே அவர் வந்து எதை பற்றியும் கவலைப்படவில்லை ஆனால் இன்றைக்கு ஒரு சமூகத்தை குறிவைக்கிறார்கள் மிக மோசமாக இந்த சாதி ஆணவ படுகொலைகள் சாதாரணம் நடக்கின்றது சுர்ஜித் வந்து தன்னுடைய அவன் கவினை வந்து தான் கூப்பிடுவான் நாங்கள் போய் அந்த வீட்டுக்கு போகும்போது அவ்வளவு அவங்க வந்து அவனை விட வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் வசதி தான் அவங்கள விட சுர்ஜித் குடும்பத்தை விட கவின் குடும்பம் வசதியான குடும்பம் இவன் மச்சா தான் சொல்கிறான் ஆனால் அழைத்து வந்து மிக மோசமாக மிளகாப்படி தூவி அந்த படுகொலையை நடத்தி இருக்கின்றான் இந்த படுகொலைக்கு பின்னாடி கூலிப்படை இருக்கிறது என்று சொன்னோம் இப்பொழுது ஒருவரை சமீபத்தில் கைது செய்திருக்கிறார்கள் அதில் சம்மந்தப்பட்டவர்கள் என்று இது வெறும் சாதி ரீதியாக பார்க்க வேண்டிய ஒரு கொடுங்குற்றமாக அதுதான் நம்ம வந்து பார்க்க இருக்கின்றது இந்த இந்த படுகொலை எங்கிருந்து தொடங்குகின்றது வரலாற்று நம்ம பார்க்கலாம் பதினெட்டாம் நூற்றிலே முத்துப்பட்டன் என்கின்ற ஒருவன் அவன் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவன் அவன் வந்து ஆறு ஏழு சகோதரர்களோட பிறந்தான் இது ஒரு கதை தான் இன்னைக்கு வந்து சொரிமுத்து அய்யனார் கோயிலில் வந்து பாபநாசன் தாண்டி நீங்க போனீங்கன்னா அந்த அந்த சொரிமுத்து அய்யனார் கோயிலில் வந்து இந்த முத்துப்பட்டனுக்கு ஒரு இது வச்சுருக்கிறாங்க சாமி மாதிரி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு நீங்கள் போறவங்க போய் பார்க்கலாம் அந்த கோயிலில் அவன் ஒரு பார்ப்பன சமூகத்தைச் சேர்ந்தவன் தான் அவன் வரும்பொழுது பொம்மக்கா திம்மக்கா என்கின்ற ரெண்டு சகோதரிகளை பார்க்கணும் அவர்கள் சக்கலையர் குடும்பத்தை சேர்ந்தவன் அந்த கதையிலே ந வானமாமலை அவர்கள் இந்த கதையை சொல்லுகிறார் இவர் விரும்புகிறான் விரும்பும்போது போது அவங்க குடும்பத்திலிருந்து அது எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் எப்படி நீங்கள் வந்து கல்யாணம் முடிப்பீங்க ஆனால் மீறி அதை ரெண்டு பேரையும் கல்யாண திருமணம் செய்துவிட்டு அவன் குடும்பம் நடத்துகிறான் வழக்கம் போல நயவஞ்சகமாக முத்துப்பட்டன் வந்து படுகொலை செய்யப்படுகிறான் ஆனால் அந்த கதையிலே கொல்ல கொள் கொலை செய்பவர்கள் யார் என்றால் அருந்தையர் குடும்பத்தைச் சேர்ந்த அவருடைய தந்தையை குடும்ப கொலை கொலை செய்ததாகத்தான் அதில் காட்டுகிறார்கள் ஆனால் அந்த கொலையை செய்ய தூண்டியது யார் அப்படின்னா அந்த பார்ப்பனர்கள் தான் பின்னாடி இருந்து அதை செய்கிறார்கள் என்று நாம் தெரிய வேண்டியிருக்கிறது அதே போல் மதுரை வீரன் கதையும் நாம் அப்படித்தான் பார்க்கின்றோம் மார்கால் மார்கை வாங்குகிறான் அவர் ஒரு அருந்தியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் ஒரு அரச குடும்பத்தை திருமணம் செய்த அன்பிற்காக மார்காள் மார்கை வாங்கி அவர் தன்னனை கொடுக்கிறார்கள் தோழர்களே இந்த சம்பவம் அதற்கு முன்பு ராமாயணத்திலே வருகின்ற ஒரு கதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தின் புதிர்கள் என்கின்ற நூல்லே அது குறித்து மிக தெளிவாக இன்றைக்கி வந்து ராமாயணத்தை பற்றி எல்லாம் பேசுகிறாங்க இன்றைக்கி பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் சங்க் பரிவார அமைப்புகள் பல்வேறு வகையிலே ராமாயணத்தை கதைகதையாக அவர்கள் வந்து பாட்பாட்டாக அதை வந்து திரைப்படமாக்கி கொண்டிருக்கிறார்கள் டிவி சீரியலில் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சன் டிவியில் கூட அதை போடுறாங்க இந்த மாதிரி நச்சு கருத்துக்களை தெளிவாக அதை பரப்பி வருகிறார்கள் மா ராஜமௌழியின் ஒரு டைரக்டர் கூட இப்போ சமீபத்தில் ஒன்று ராமாயணத்தை தழுவிதான் அவர் வந்து படம் எடுத்தார்கள் ராமாயணத்தில் வருகின்ற மிக முக்கியமான அந்த கதாபாத்திரம் அந்த மாளிகைக்கு வெளியிலே ஒரு பார்ப்பனர் தன்னுடைய குழந்தை செத்துப்போன குழந்தையை மடியில வைத்துக்கொண்டு கொண்டு ராமா உன்னுடைய ஆட்சி கெட்டுப்போய் விட்டது உன்னுடைய ஆட்சி மிக மோசமாக கொண்டிருக்கிறது என்று ராமன் ராமனை பார்த்து கேட்டபோது ராமன் வெளியிலே வருகிறார் என்ன என்ன ஆட்சி என்று கேட்கிறார்கள் கேட்கும் உன்னுடைய ஆட்சி மிக மோசமாக போய் கொண்டிருக்கின்றது குளம் தர்மம் மாதிரி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது தர்மம் மாதிரி மிக மோசமான செயல்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்கிறார் நீங்கள் காட்டில் போய் பாருங்கள் என்று சொல்கிறார் அந்த பார்ப்பனர் இவர் எடுத்து குதிரையில் ஏறி அந்த காடுகள் சுத்துகிறான் ஒருவன் மரக்கிளையிலே தலைகளாக தொகி கொண்டிருக்கிறான் ராமன் கேட்கிறான் நீ யார் என்று கேட்கிறார் நீ என்ன செய்து கொண்டு என்றால் நான் வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறான் உன்னுடைய பேர் என்ன என்றால் சம்பூகன் உன்னுடைய சாதி என்ன என்றால் அவன் சொல்கிறான் நான் என்னுடைய சாதி வந்து வேட்டுவ சமூகம் அதாவது பழங்குடி சமூகம் என்று சொல்கிறான் ராமன் கீழ் சாதிக்காரனாக நீ வந்து எப்படி வந்து ஜாதி மாதிரி எப்படி வந்து இந்த தர்மத்தை செய்ய முடியும் அந்தந்த சாதிக்கென்று ஒரு தர்மம் இருக்கின்றது நீ சாதி மாதிரி இந்த தர்மத்தை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி வாழ் எடுத்து அவ தலையை வெட்டி படுகொலை செய்கிறான் அந்த ரத்தம் வந்து அந்த குழந்தைக்கு தெரித்த பிறகு அந்த குழந்தை உயிர்ப்பித்ததாக அந்த கதைகளை சொல்லப்படுகின்றது சாதி மாறி திருமணம் செய்தாலோ அல்லது சாதி மாறி இந்த மாதிரி தவம் செய்தாலோ படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது இந்து தர்மம் அதுதான் சனாதனம் வர்ணா இந்து மதத்தில் இருக்கின்ற அந்த வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் ராமாயணத்தினுடைய கதை அந்த ராமாயணத்துடைய துணை கதை தான் மகாபாரதம் அதுதான் நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன் என்று பரமாத்மா மூல கிருஷ்ண பரமாத்மா மூல சொல்லப்பட்டது இந்த ரெண்டு கதைகளையும் வைத்து கொண்டுதான் இன்றைக்கு இந்த படுகொலைகளை நியாயப்படுத்தி வருகிறார்கள் இந்து மதத்தில் சாதி மாறி திருமணம் செய்தால் படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமன் சொல்லியிருக்கின்றான் ஆகவே இந்த படுகொலையை செய்கிறோம் இது காலங்காலமாக சொல்லப்பட்ட கதை வெறும் நீங்கள் வந்து கொலை செய்கிறா அப்படின்னா இந்த கொலையை வந்து சும்மா சாதாரணமாக செஞ்சிட்டு போல இந்த கொலைகளுக்கு பின்னாடி இந்த ஆணவ படுகொலைக்கு பின்னாடி ஒரு கோட்பாடு இருக்கின்றது அந்த தான் சனாதன கோட்பாடு அந்த கோட்பாடு தான் வர்ணாசிரம கோட்பாடு அந்த கோட்பாட்டை நாம் அழித்தொழிக்க வேண்டும் அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள் இந்து இந்து மதம் அழிக்கப்பட வேண்டிய மதம் இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை இந்து மதத்தில் எப்பொழுதுமே சமூக நீதி இல்லை ஆகவேதான் இந்து மதத்திற்கு எதிராக அவர் மதம் இருக்கிறார் ஆக இந்த படுகொலை எங்கிருந்து தொடங்குகின்றது அவர்கள் இந்த கோட்பாட்டை வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும் இது அவருடைய நுட்பமான அரசியல் ராமன் பார்ப்பனர் அல்ல ஆனால் பார்ப்பனர்களுக்காக படுகொலை செய்கிறார் ராமதாஸ் பார்ப்பனர் அல்ல ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலுக்காக அவர் படுகொலை செய்கிறார் படுகொலை செய்ய தூண்டுகிறார் ரெண்டும் ஒன்று ராமனும் ஒன்றுதான் ராமதாசும் ஒன்றுதான் நான் வந்து கருத்தியல் ரீதியாக சொல்றேன் நான் ராமன் பார்ப்பனர் அல்ல ஆனால் ராம பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலையை செய்கிறான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பார்ப்பனர் அல்ல ஆனால் பார்ப்பனர்களோடு இந்த கருத்தியலை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த வேலையை செய்கிறார்கள் வெறும் அது ராமதாஸோடு மட்டும் நான் முடிக்கவில்லை அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நிறைய இருக்கிறார்கள் இந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொள்கிறார்கள் இந்த கருத்திலை உள்வாங்கிக் கொண்டுதான் இந்த களத்திலே அவர்கள் வந்து இந்த படுகொலைகளை செய்கிறார்கள் ஆக இன்றைக்கு நடக்கின்ற இந்த போராட்டம் வெறுமனே வந்து நீங்க வந்து ஒரு ஒரு அரசியலோடு அதை அதோடு மட்டும் முடிச்சு விட முடியாது இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான தனிச்சட்டம் இந்தியா முழுக்க வேண்டும் ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படுகொலை நடக்கல இந்தியா முழுக்க இந்த படுகொலைகள் நடக்கின்றது ஆகவே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த தனி சட்டம் வேண்டும் என்று கோரிக்கையை நாம் வைக்கின்றோம் தமிழ்நாட்டிலும் அது தேவை சமீபத்தில் இடதுசாரி தலைவர்களோடு எங்களுடைய தலைவர்களும் சந்தித்து முதலமைச்சரை சந்தித்து இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் ஆனால் அவர் அங்கே ஒரு இறுக்கம் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது ஏன்னா நம்ம வந்து இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்றுனா தலித்தல்லாத மற்ற சமூகத்தின் என்னவா நினைப்பார்கள் அப்படிங்கிறத வந்து இருக்கலாம் ஆனால் இந்த சாதி படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான தனிச்சட்டம் வேண்டும் என்பதோடு இன்னொரு கருத்தையும் இங்கே போதும் இந்த இந்த வேண்டாம் என்கின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறார்கள் தொடர் ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நம்முடைய தொடர் எவிடென்ஸ் கதிரவர்கள் விளக்கியிருந்தார்கள் இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தால் இன்றைக்கு எப்படி பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்குள்ளே ஒரு ஒருங்கிணைவு இல்லை சாதி மாறி அங்கேயும் சாதி மாறி திருமணம் செய்தால் அங்கேயும் படுகொலை செய்யப்படுகிறார்கள் சாதி மாறி யார் திரு யார் திருமணம் செய்தாலும் படுகொலை செய்யப்படுவார்கள் இதுதான் வந்து வர்ணாசிரமம் இதுதான் சனாதனம் வெறும் தலித்துகளுக்குள்ள மட்டும் இல்லை தலித்துகள் பிற்படுத்தப்பட்ட திருமணம் செஞ்சு அதுக்கு மட்டும் படுகொலை செய்யப்படலை இல்லை எஃப்சி இப்படி எந்த சமூகத்துக்குள்ள நீங்க சாதி மாறினாலே படுகொலை தான் மாறக்கூட அந்தந்த தொழிலை செய்யணும் இதுதான் வந்து அந்த சனாதனத்துடைய வர்ணாசிரமத்துடைய மிக நுட்பமான கோட்பாடு இந்த பின்னணியில் இன்றைக்கு அப்படிங்கிறது தனி நாம் புரிந்து கொள்ள இது இதுவே போதும் திருநாட்டு வழக்கு வந்து இப்ப வந்து சங்கர் படுகொலை செய்யப்படுவதற்கு பிறகு அதற்கு பதில் வந்து கௌசல்யா கொல்லப்பட்டிருந்தார் எஸ்சி எஸ்டி ஆக்ட் அதில் பொருந்தாது என்று சொன்னார் நம்முடைய கதிர் தோழர் ஆனால் இந்த ஆணவ படுகொலையில் தடுப்பு சட்டம் வந்துவிட்டால் அதற்குள் எல்லாமே யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் இதை வந்து சட்ட சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் என்று நினைக்கின்றேன் எது வந்து அது வந்து தீண்டாமை ஒழிப்பு சட்டமாக வருது பிசிஆர் ஆக்ட் ஆனால் அதில் வெறும் தலித் மட்டும் எஸ்சி மட்டும்தான் அதுல அதில் வந்து விசாரிக்கப்படுவார்கள் அல்லது எஸ்சிக்கு மட்டும்தான் அதுல வந்து நன்மை கிடைக்கிறது அப்படின்னா எஸ்டி அதுல இல்லை அப்படிங்கறத மாற்றி அதை மீண்டும் ஒரு ஒரு சட்டம் கொண்டு வருவதற்காக ஐயா எல் அவருடைய அவர்களுடைய தலைமையில் ஒரு கமிட்டி போடப்பட்டது அந்த கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கொண்டு வரப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நடைமுறைக்கு வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு சட்டமும் திருத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது இந்த சட்டம் எஸ்சிஎஸ்டி மட்டும் இந்த சட்டம் இதற்கும் இந்த ஆணவ படுகொலைகள் தடுப்பு சட்டம் நம்ம கேட்குற கோரிக்கை ரெண்டும் வேற வேற ரெண்டையும் போட்டு எல்லாரும் மிக்ஸ் பண்றாங்க அந்த ஒரு சட்டம் இருக்குல்ல அது போதுமையா இந்த சட்டம் அப்படின்னு கேட்குறாங்க இது தனி அது தனி பிற்படுத்தப்பட்டவர்களுக்குள்ளேயே நடக்கிற இந்த படுகொலைகளையும் எல்லாரையும் நம்ம வந்து இதில் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது அப்போ குலம் அந்த சாதியை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம் இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க அந்த போராட்டத்தில் வந்து எல்லாருமே போய் கலந்துக்கிட்டாங்க யார் கஸ்தூரி கூட கலந்துக்கிட்டாங்க சின்மையை கலந்துக்கிட்டாங்க அப்புறம் மதுவந்தி கலந்துக்கிட்டாங்க அந்த போராட்டத்தை அது அவங்களுடைய அந்த கோரிக்கையை வந்து பெர்மனென்ட் பண்ணணும்னு சொல்லி மழை அழுற தொழில வந்து பெர்மனன்ட் பண்ணுங்கிறது இவங்க இவங்க வந்து அதை வந்து நியாயம் போய் நிற்கிறாங்க அவர்கள் வந்து ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு தனிச்சட்டம் வேணும்ட்டு அங்கே வந்து நிற்க மாட்டாங்க ஏன்னா அது குலத்தொழில் அதனை செய்யின்றான் ஏன் அந்த வேலை நீ செய்ய வேண்டியதானே இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீத இட இடஒதுக்கீடு இருக்கு நீங்க வந்து எஃப்சி நீங்க வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் இருக்கு இடபிள்யூஎஸ் இருக்கு ஏன் அதெல்லாம் அதில் பொருத்த மாட்டீங்களா ஏன் அந்த அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணுமா உனக்கு வேணும் நீ ஏ அரிய வகை ஏழைகள் தானங்க நீங்கள் ஏன் அந்த வேலையை நீங்க செய்ய மாட்டீங்களா பத்து சதவீத இடஒதுக்கி அங்கே நடைமுறைப்படுத்து மற்ற இடஒதுக்கீட்டு அங்கே நடைமுறைப்படுத்து ஏன் அவங்களுக்கு மட்டும் நீங்க தர்றீங்க ஒரு குளத்தொழில நீங்க செய்யறதுக்கு எல்லாரும் வரிஞ்சுகிட்டி போய் நிற்கிறீங்க ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுவதற்கு சட்டம் வேணும்னா அதை பற்றி நீங்க பேச மாட்டேன் ஏனென்றால் இது அப்படியே வந்து சாதியை பாதுகாப்பதற்கான அமைப்பு இந்த ஆணவ படுகொலைகளை வந்து நடக்கணும் அப்படின்னா சாதியை தான் ஆடு மாடுகளுக்கு மாணவர் நடத்துவாங்க குடி பேசுவான் அதுதான் தமிழ் தேசியம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க ரோஷினி நாடார் அப்படிங்கிற நாடாருங்கிறது பெருமிதம் சொல்றாங்க எவன் ஒருவன் பேருக்கு பின்னால் ஜாதியை போடுகிறானோ அவன் வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்ற அர்த்தம் இங்க அவனை தழுவி பிற்படுத்தப்பட்ட அந்த ஜாதி பெருமையை தழுவி இங்க வந்து பின்னாடி மூர்த்தி பரையர் ரமேஷ் நீ நீ அதை போட்டாலே ஆக இந்த ஏற்றுக்கொள்கின்ற படுகொலைகளுக்கு அடிப்படை காரணம் ஒரு கோட்பாடு அந்த கோட்பாடு தான் வர்ணாசிரம சனாதன கோட்பாடு அந்த சனாதன கோட்பாட்டை பாதுகாத்து வருவதுதான் இந்து மதம் இந்துத்துவம் அந்த இந்து மதத்தையும் இந்துத்துவத்தையும் அழிப்பதில்தான் ஒழிப்பதில்தான் இந்த சாதி படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு வழிவகை இருக்கின்றது இது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாடு அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் தந்தை பெரியார் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த சாதி ஒழிப்பு களத்திலே போராடினார்கள் நாமும் போராடுகிறோம் நாம் இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராடுவோம் ஒன்றிணைந்து போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்